திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட விரும்புகிற தொகுதிகளை பட்டியலிட்டு அதற்கென நியமிக்கப்பட்டிருக்கிற trbalu அவர்களின் தலைமையிலான குழுவினரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வழங்கியிருக்கிறோம். தனித்தொகுதிகள் 3, பொது தொகுதி 1 என 4 தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளோம். தமிழகத்தில் நிலவும் அரசியல் பிரச்சனைகள் குறித்தும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி 40 தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெற்றாக வேண்டும், அதற்கான உத்திகள் குறித்தும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். 2019 இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இயங்கி வருகிறது. அகில இந்திய அளவில் இதுபோல ஒரு கூட்டணி தொடர்ந்து பல தேர்தல்களை சந்தித்த கூட்டணி என்றால் அது திமுக கூட்டணி மட்டுமாகத்தான் இருக்க முடியும். எந்த மாநிலத்திலும் இப்படி ஒவ்வொரு தேர்தலிலும் தொடர்ச்சியாக கூட்டணி கட்சிகள் பயணிப்பது இல்லை. தமிழ்நாட்டில் bjp தலைமையிலே ஒரு கூட்டணி அதிமுக உட்பட உருவானது. ஆனால் அது எப்படி இன்றைக்கு சிதறி கிடக்கிறது என்பதை நாம் அறிவோம். அவ்வாறு இல்லாமல் கொள்கை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு கூட்டணியாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இயங்கி வருகிறது. மேலும் அது india கூட்டணி என்கிற அளவுக்கு விரிவடைந்திருக்கிறது. அகில இந்திய அளவில் 28 கட்சிகள் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு பெரும் மகா கூட்டணியாக, மெகா கூட்டணியாக உருவாகி இருக்கிறது. அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் அங்கம் வகிக்கிறது. அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதாவை வீழ்த்த வேண்டும், ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒற்றை செயல் திட்டத்தை முன்வைத்து india கூட்டணி இயங்கி வருகிறது. அந்த கூட்டணி உருவாக வேண்டும் என்பதில் விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய அளவிலே கருத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறது. அகில இந்திய அளவில் பல தலைவர்களை சந்தித்து அது தொடர்பான ஆதரவை திரட்டியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அகில இந்திய அளவிலே பாஜகவுக்கு எதிரான ஒரு கூட்டணி அமைய வேண்டும் என்பதை தொடர்ந்து மேடைகளில் வலியுறுத்தி வந்திருக்கிறோம், நேரடியாக வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அப்படியே india கூட்டணி உருவாவதிலே விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பங்கு இருக்கிறது. india கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தமிழ்நாட்டில் 40க்கு 40 இடங்களிலும் வெற்றி பெறும்.
அதில் எந்த விதமான பாதிப்பும் நேர்ந்துவிடக் கூடாது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்கள் கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். எங்கள் கோரிக்கையை நாங்கள் இந்த அண்ணன் trbalu அவர்களின் தலைமையிலான குழுவிடம் வைத்திருக்கிறோம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இறுதி முடிவு எடுக்கப்படும். தொகுதிகள் என்னென்ன என்பதை அப்போது அறிவிப்போம். 4 தனித்தொகுதிகளை கொடுத்து அதிலே 3 கேட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மொத்தம் 7 தொகுதிகள் தான். அதிலே 4 தொகுதிகள் வட மாவட்டங்களில் இருக்கிற சிதம்பரம், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய தொகுதிகளை குறிப்பிட்டு அதிலே 3 வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். பொது தொகுதிகளை ஒரு தொகுதி தான், 3 தொகுதிகளை எழுதி ஒரு தொகுதி கோரியிருக்கிறோம். பெரம்பலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி ஆகிய தொகுதிகளை எழுதி கொடுத்திருக்கிறோம். அதில் ஏதேனும் ஒன்று வேண்டும் என்று உடனே இப்படி ஓகே சொல்லுவாங்க. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை
இந்த ஒதுக்கப்படக்கூடிய தொகுதிகளில் பொது சின்னத்துல போட்டியிடுங்களா இல்ல உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு?
அந்த நேரத்தில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். தொகுதி இறுதி செய்யப்பட்ட பிறகு உங்களுக்கு அது அறிவிக்கப்படும். இன்றைக்கு ஆளுநர் நடந்து கொண்ட முறை மிகவும் வருந்தத்தக்கது, வேதனைக்குரியது, கண்டனத்திற்குரியது. அவர் முன்கூட்டியே முடிவெடுத்துக் கொண்டு திமுக அரசுக்கு நெருக்கடியை தர வேண்டும், தமிழக அரசியலில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற முன் சிந்தனையோடு அவர் வந்திருக்கிறார். நாட்டுப்பண் பாடவில்லை என்று ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு அவர் வெளிநடப்பு செய்திருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. அவர் தமிழ்நாட்டில் கவர்னராக செயல்படவில்லை. RSS தொண்டராக, bjp கட்சியின் தொண்டராகத்தான், ஒரு பிரதிநிதியாகத்தான் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் அந்த பொறுப்பிலே இருப்பதற்கே தகுதியற்றவர் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருதுகிறது. ஆகவே அவர் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்துவதோடு திமுக அரசு சட்டப்பூர்வமாக அவர் இங்கே ஆளுநராக நீடிக்க கூடாது என்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.